9வது வசனம் வாசிங்க சீக்கிரம். 9வது வசனம்.
நீர் செய்யத்தக்கதை உமக்கு கட்டளையிடும்படிக்கு கிறிஸ்துவுக்குள் நான் துணியத்தக்கவனாய் இருந்தாலும் அப்படி செய்யாமல் அன்பின் நிமித்தம் மன்றாடுகிறேன்.
உமக்கு கட்டளையிடும்படி. நல்ல கவனிங்க. I am having the authority to command you. உனக்கு கட்டளையிடுறதுக்கு எனக்கு துணிச்சல் இருக்கு.
அதிகாரம்.
ஆனா எனக்கு தெரியும், கட்டளையிடுறதை விட மன்றாடுகிறதுல வல்லமை இருக்கிறது.
ஆமென்.
நீங்க ராத்திரியில வீட்டுக்கு லேட்டா வந்துட்டு ஒரு கப்பு டீ தானே கேளுங்க, என்ன வேணாலும் நடக்கலாம் உங்க குடும்பத்துல.
ஆமென். எஸ்.
ரொம்ப லேட் நைட்டு போயிட்டு ஒரு கப்பு டீ அப்படின்னு கேளுங்க, என்ன வேணாலும் நடக்கலாம் உங்க வாழ்க்கையில.
Yes Lord.
குடும்பமே பிரிஞ்சு போறது கூட வாய்ப்பு இருக்கு. ஆனால் ரொம்ப டயர்டா இருக்கு, ஒரு கப்பு டீ கிடைக்குமான்னு கேளுங்க, ஹார்லிக்ஸ் கூட கிடைக்கும்.
ஆமென். எஸ்.
நீ செய்யத்தக்கதை உமக்கு கட்டளையிடும்படி
அன்பின் நிமித்தம் மன்றாடு.
துணியை. சிலர்லாம் பயங்கர இப்படி இப்படி கை போக வேண்டாம், இப்படி போங்க.
ஆமென்.
கேட்கல.
ஆமென். ஆமென்.
சிலர் எப்ப பார்த்தாலும் இப்படித்தான். என்ன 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 சொன்ன, ஒன்றும் நடக்காது உங்களுக்கு.
ஆமென்.
There is a power in intercession. நீர் செய்யத்தக்கதை உமக்கு கட்டளையிடுவதற்கு கிறிஸ்துவுக்குள் நான் துணியத்தக்கவனாயிருந்தாலும் அப்படி செய்யாமல் அன்பு நிமித்தம்
மன்றாடுகிறேன்.
உங்களுக்காக மன்றாட ஒரு ஆள் இருந்தா, நான் சொல்றேன், இந்த உலகத்துல மிகப்பெரிய சொத்து ஒரு ஆளுக்கு என்ன தெரியுமா? உங்களுக்காக வைக்கப்பட்ட சொத்து அல்ல, உங்களுக்காக அழுகிற ஒரு நபர் இருந்தால் you are the victorious person in this world.
Hallelujah. Amen. Amen.
கைத்தட்டி ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுங்களேன்.
ஆமென். ஹalleluya.
ஹல்லேலூயா.
ஆமென்.
நீங்க பாருங்க, கட்டளையிடுறதுக்கும் மன்றாட்டுக்கும் கிடைக்கக்கூடிய ரிசல்ட்ஸ்களை நீங்க பாருங்க. வாசிங்க 2 ராஜாக்கள் 1:9.
9
அவனிடத்திற்கு ஒரு தலைவனையும் 50 சேவகரையும் அனுப்பினான். மலையின் உச்சியில் உட்கார்ந்திருக்கிற அவனிடத்தில் இவன் ஏறி போய், தேவனுடைய மனுஷனே, ஸ்லாங்கே வித்தியாசமா இருக்குல்ல, தேவனுடைய மனுஷனே, ராஜா உம்மை.
வர சொல்லுகிறார்.
அடுத்த வசனம்.
அப்பொழுது எலியா அந்த 50 பேரின் தலைவனுக்கு பிரதியுத்தரமாக, நான்
பாருங்க, இங்க பாருங்க, நீங்க என்ன பேசுறீங்களோ அதுக்கு தான் ரிப்ளை வரும். கேட்கல.
ஆமென்
நான் தேவனுடைய மனுஷனானால் அக்கினி வானத்திலிருந்து இறங்கி உன்னையும் உன் 50 பேரையும்.
அக்கினி பட்சிக்க கடவுது என்றான்.
பாருங்க, உங்க ஒரு ஆளால 50 பேர் செத்துறக்கூடாது.
ஆமென். உடனே பட்சித்தது. ஆமென். எஸ்.
ஒரு ஆள் சண்டை போட்டுருவீங்க, குடும்பத்துல யாரும் பேச முடியாது அவங்க கிட்ட. இந்த அம்மா மாரு நீங்க சொல்றேன்னு தப்பா நினைக்காதீங்க. ஆனா உங்களுக்கு இருக்கிற கோணம், இவங்க யார்ட்டையாவது பேசினா நம்ம எல்லாரும் பேசணும், இவங்க யார்ட்டையாவது பேசலைன்னா நம்மளும் பேசக்கூடாது.
பேசக்கூடாது. ஆமென்.
எங்க அம்மா ஏன் பேசுனீங்க அவங்ககிட்ட, ஏன் பேசுனீங்க? ஆனா அவங்க பேசிட்டா நம்மளும் பேசணும், நம்ம பிடிக்கலன்னு பேசணும். உங்களுக்கு தான் சப்போர்ட் பண்றேன்.
ஆமென்.
சரி, ரைட்.
பெண்கள் இந்த குடும்பத்துல யார்கிட்ட சிரிக்கிறாங்களோ அவங்க கிட்ட ஆண்கள் டிஃபால்ட்டா சிரிக்கணும்.
ஆமென்.
டிஃபால்ட்டா சிரிக்கணும்.
ஆமா.
அது டிஃபால்ட் வால்பேப்பர். பெண்கள் யார்கிட்ட முறைக்கிறாங்களோ நம்மளும் முறைக்கணும்.
ஆமா.
அவ சாம்பார் ஊத்துனா ஏன் சிரிக்கிறீங்க நீங்க அப்படின்னு கேட்பாங்க. அவங்க சிரிச்சாங்கன்னா நம்ம சிரிக்கலைனாலும் கிள்ளி சிரிங்க, ஏம்மா சிரிப்பு வரலம்மா, சிரிங்க.
சும்மா வாசி. ஆமென்.
அப்ப ஒரு ஆளு ராஜா உம்மை வர சொல்லுகிறார். நான் நினைக்கிறேன் கையை நீட்டி பேசியிருப்பான்னு நினைக்கிறேன். ராஜா வர சொல்றாரு. எந்த ராஜா வர சொல்றாரு? வா, நீயும் உன் மேல இருக்கிற 50 பேரும் அக்னினால படிச்சு உடனே அக்னி வானத்திலிருந்து இறங்கி அவனையும் அவன் 50 பேரையும்.
சாகடை பட்சித்தது.
உங்ககிட்ட இருந்து போற இன்புட்டுக்கு தான் அவுட்புட் கிடைக்க போகுது.
ஆமென்.
நீங்க என்ன இன்புட் கொடுக்க போறீங்களோ அதுக்கு தான் அவுட்புட் கிடைக்க போகுது. ராஜா உம்மை வர சொல்லுகிறார்.
ஆமென்.
அடுத்து வாசிங்க, அடுத்து அடுத்து, சீக்கிரம் சீக்கிரம். மறுபடியும் அவனிடத்தில் வேறு தலைவனையும் அவனுடைய 50 சேவகரையும் அனுப்பினான். இவன் அவனை நோக்கி, தேவனுடைய மனுஷனே,
இவன் அவனை நோக்கி, ராஜா உன்னை சீக்கிரமாய் வர சொல்கிறார்.
இவன் எக்ஸ்ட்ரா ஒரு வேர்டு சேர்க்கிறார். இவரு சீக்கிரமா, சீக்கிரமாவா. உடனே அவர் சொல்ல, நான் தேவனுடைய மனுஷனே ஆனால். அடுத்த வசனம் இம்மிடியட்டா கொண்டு வாங்க.
அக்கினி வானத்திலிருந்து இறங்கி உன்னையும் உன் 50 பேரை பட்சிக்க கடவுது என்றான்.
முன்னை பாருங்க, நீங்க என்ன இன்புட் கொடுக்குறீங்களோ அதுக்கு தான் ரெஸ்பான்ஸ் வரப்போகிறது. அடுத்த வசனம் வாசிங்க.
உடனே திரும்பவும் மூன்றாம் தரம் ஒரு தலைவனையும் அவனுடைய 50 சேவகரையும் அனுப்பினான்.
இந்த மூன்றாம் தலைவன் ஏறி வந்தபோது எலியாவுக்கு முன்பதாக முழங்கால் படியிட்டு அவனை வேண்டிக் கொண்டு, தேவனுடைய மனுஷனே, என்னுடைய பிராணனும் அடியாருடைய 50 பேர் உன்னை பார்வை கருமையாக இருப்ப.
எலியாவுக்கு முன்பாக முழங்கால் படி அவனை வேண்டிக் கொண்டு, என்னுடைய பிராணனும்.
புரிஞ்சவங்க மட்டும் கை தட்டுங்க பார்க்கலாம்.
ஆமென். ஹல்லேலூயா. ஹல்லேலூயா.
என்ன சேஞ்சஸ் உணர்றீங்க? என்ன சேஞ்சஸ் சொல்றீங்க?
ஆமென்.
முதல்ல வந்த தலைவனும் 50 பேரும் என்ன சொன்னாங்க? ராஜா உம்மை வர சொல்லுகிறார்.
வர சொல்லுகிறார்
இரண்டாவது போன தலைவனும் 50 சேவர், ராஜா உன்னை சீக்கிரமாய், இவர்கள் மேல அக்கினி இறங்கினது.
சீக்கிரமாய்.
மூன்றாவது போன கூட்டத்துக்கும் இதுதான் நடக்கும்னு நினைத்த போது இவர்கள் காரியம் மாறுதலாய் முடிந்தது. கர்த்தர் சொல்லுகிறார், ஜீவ தண்ணீர் சபைக்கும் அக்கினிதான் கந்தகந்தான்னு நினைக்கிறாங்க.
ஹல்லேலூயா.
ஆனால் உங்கள் குடும்ப விஷயத்தை கர்த்தர் மாறுதலாய் முடிய பண்ண போகிறார். நீங்க முழங்கால் படியிட்டு வேண்டிக் கொள்ளுவீர்களானால் உங்கள் ஜீவன் கர்த்தர் பார்வைக்கு அருமையாயிருக்க போகிறது.
தப்பு.
எந்த எலியா வரமாட்டேன் என்று வாதாடினாரோ இவர்களுக்கு பின்னே போனது போல. Change your prayer. புரியல, புரியல, உங்களுக்கு புரியல.
ஆமென். ஆமென்.
அவர்களுக்கு அக்கினி இறங்கிற்று, அவர்களை அக்கினி இறங்கி பட்சித்து போட்டது. முதலாம் தலைவனையும் 50 சேவகர்களுக்கு நடந்தது. இரண்டாம் தலைவனையும் 50 சேவகர்களுக்கு நடந்தது. மூன்றாவது தலைவனுக்கும் 50 சேவகர்களுக்கும் இதுதான் நடக்கும் என்று நினைத்தார்கள். But they changed the pattern of prayer. அவர்கள் விண்ணப்பம் பண்ணுகிற விதத்தை மாற்றினார்கள். கட்டளையிட துணியத்தக்கவர்களாய் இருந்தாலும் அன்பினால் மன்றாடினார்கள். முழங்கால் படியிட்டு வேண்டிக் கொண்டு, என்னுடைய பிராணனும் உமது அடியாருடைய பிராணனும் உம்முடைய பார்வைக்கு அருமையாயிருப்பதாக. இன்றைக்கு உங்க ஜெபத்தை மாத்தி பாருங்க. அக்கினி இறக்கின அதே எலியா உங்களோடு பிரயாணப்பட்டு வருகிறதை.
கை தட்டுங்க.
Amen.
ஸ்மா கந்தலா.
Amen. Amen.
புரிஞ்சவங்க மட்டும் ஆடாதீங்க, வேடிக்கை பார்க்கிறவங்க வேடிக்கை பார்க்கட்டும்.
Hallelujah.
ஒரு பெரிய மாற்றத்தை கர்த்தர் தரப்போகிறார். எந்த அளவுக்கு உங்களுக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியல.
Hallelujah.
ஆனால் இதே Madurai பட்டணத்துல எத்தனையோ பேர் ஜெபத்துக்கு தேவன் கோபப்பட்டார்.
Hallelujah.
எத்தனையோ பேர் ஆராதனையில் தேவன் பிரியமாயில்லை. ஆனால் முழங்கால் படியிட்டு தேவனை வேண்டிக் கொள்ளுகிற ஒரு கூட்டத்துக்காக எலியா இறங்கி வரப்போகிறார்.
Hallelujah. Amen. Amen.
எலியா இறங்கி வரப்போகிறார்.
Hallelujah.
எத்தனை பேர் ஜெபிக்க போறீங்க?
Jesus. Amen. Amen.
மன்றாடுகிறதற்கு அவ்வளவு வல்லமை இருக்குங்க.
Amen.